சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே திமுகவின் 4ஆம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான நெல்லிக்குப்பம் புகழேந்தி பேசுகையில், கடந்த 2016ஆம் ஆண்டு தேர்தலின் போது ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் மதுபான கடையை மூடுவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்ததால் மது பிரியர்கள் தங்களுக்கு வாய்ப்பு அளிக்கவில்லை என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி, இந்த முறை டாஸ்மாக்கை மூடுவீர்களா என கேட்டார்கள், நாங்கள் வாயை மூடிக்கொண்டோம் என கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், எனக்கு அதிகாரம் கிடைத்தால் நான் டாஸ்மாக் கடையை 24 மணி நேரமும் தொடர்ந்து திறந்து வைத்திருப்பேன். குடிக்காரர்களை நாம் திருத்த முடியுமா? யாராலும் அவர்களை திருத்த முடியாது. 24 மணி நேரமும் தொடர்ந்து குடித்துவிட்டு சாகட்டும். மற்றவர்களை வைத்து ஆட்சி நடத்தலாம். இது யாருடைய கருத்தும் அல்ல, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என பேசி பெரும் சர்ச்சையாகியுள்ளது. மது பழக்கத்தினால் நூற்றுக்கணக்கானோர் மரணமடைந்து அந்த குடும்பமே வீதிக்கு வரும் நிலையில் மது பழக்கம் உடையவர்கள் எங்கள் ஆட்சிக்கு தேவையில்லை, குடித்து சாகட்டும் என திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்வேதா, மார்த்தம்மா, சாந்தகுமாரி வாங்க வாங்க. சுசீலா.
அங்க போய் அடுக்கடா, கேடா நிக்கிறா. போடா, ஏய் யாரா அங்க நிக்காதீங்கடா, போங்கடா. இடத்த
சரி சரி, இருங்க ஒரு கால் மணி நேரம்.
விடுங்கடா போறவங்களுக்கு.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதிகாரம் இருந்தால் டாஸ்மார்க்கை ராத்திரி 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு திறந்து ராத்திரி 10 மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். 24 hours open. எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறவன் தானே குடிக்க போவான். என்னென்ன ஈக்காவும் எஸ்ஆரும் போயிடுவாங்களா? இல்லை பிளாக்ல போய் தேடுவாங்களா? இல்லை நான் போய் தேட போறேன்னா? ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி, அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமா இல்லை, அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனும் அவனை திருத்த முடியாது. இது என்னுடைய கருத்து. நான் ஏன் 24 ஹவர்ஸ் ஓப்பன் பண்றேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட்டு, 24 ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன்.